அடுத்தது வேறு யாரை விட்டேன்? சம்பிகா. சம்பிகா விடலை, சம்பிகா பற்றி பேசணும். சம்பிகா யார் அப்படின்னா, நாங்கள் ஹீரோயின் தேடலில் பயங்கரமாக இருந்தபோது திடீர்னு ஒரு நாள் லிங்கா அப்படியே தலையை சொரிஞ்சுக்கிட்டே வந்தோம்னா, என்ன நான் விஜய் சேதுபதி அண்ணா ஒன்று சொன்னார்ண்ணா அப்படின்னா, என்னடா சொன்னார்? சம்பிகான்னு ஒரு பொண்ணு, நான் அவர் கூட லாபம் படத்தில் ரெண்டு சீன் மட்டும்தான் நடிச்சிருச்சு, ஆனால் ரொம்ப நல்லா நடிக்குதுண்ணா அந்த பொண்ணு, முடிஞ்சால் ஒரு ஆடிஷன் பண்ணுங்கன்னு அவர் ரெக்வஸ்ட் பண்ணார்ண்ணா அப்படின்னா, அவர்கிட்டயே அவரே சொல்லிட்டாருன்னா ரெக்வஸ்ட்லாம் எதுக்குடா அவர் பண்ணோம், நம்மக்கிட்ட உரிமையாகவே சொல்லாமேன்னு சொல்லிட்டு சம்பிகா வந்து நாங்கள் ஆடிஷன் பண்ணும்போது இந்த அம்மா இப்போது ஃபுல் மேக்கப் போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ், அதுவும் எங்கள் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் வந்து நாங்கள் ஃபிட்டாக இருக்கணும்னு எப்பயுமே ரொம்ப ஆசைப்படுறவங்க. அதனால் என்ன பண்ணுவோம், மூணாவது மாடியில் லிஃப்டே இல்லாத ஒரு ஆஃபீஸ் நாங்கள் கதற கதற அந்த ப்ரொடக்ஷன் ஆஃபீஸில் வேலை செஞ்சோம். ஸோ அந்த மாடிக்கு போகும்போது செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பார்த்தா சம்பிகா அப்படி கஷ்டப்பட்டு ஏறி வந்து மூச்சு கீச்செல்லாம் வாங்கி, சார் ஆடிஷன் சொன்னாங்க சார், ஓகே வாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆடிஷன் எடுத்தோம். ஆடிஷன் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே என்னாச்சு, தண்ணி தான் கொடுத்தோம். சம்பிகா அதே ஆக்டிங்னு நினச்சி தண்ணி குடிக்கிற மாதிரிலாம் நடிச்சிட்டு இருந்தான். மனிதாபிமான அடிப்படையில் பண்ணதுக்கே இந்த பொண்ணுக்கு இவ்வளோ ஆக்டிங் ஸ்கில் இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் என்னென்னா, என்னை தவிர என்னுடைய டீமில் முதல்ல சம்பிகா இதை புல் ஆஃப் பண்ணுவாங்களான்னு யாருக்குமே நம்பிக்கை இல்லை ஃபஸ்ட்டு. அதுதான் உண்மை. ஏன்னா நாங்கள் இமேஜின் பண்ணி இந்த ஹீரோயின் வேறு. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட் தான் எனக்கு தோணுச்சு, என் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணு யாராவது பயங்கரமான ஹீரோயினை நான் பார்த்துருக்கேனா அப்படின்னு. இல்லை, என்னுடைய பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி பொண்ணுங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய தன்னம்பிக்கையும் அந்த தன்னம்பிக்கையின் மேலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அது அந்த ஒரு கர்வமும் தான் அந்த பொண்ணுடைய கேரக்டராக இருக்க முடியும்னு நான் நினச்சேன். அண்டு கண்டிப்பாக சம்பிகா இந்த கேரக்டர் முடித்த உடனே நான் அந்த எடிட்லாம் பார்த்துட்டு என் மனசு நினச்சிது, ஒரு கே பாலச்சந்தர் இருந்திருந்தாருன்னா அடுத்த சரிதா கிடச்சிட்டாங்கன்னு சத்தியமாக ஃபீல் பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு ப்ரில்லியண்ட்டான ஆக்டர் சம்பிகா. ஸோ சம்பிகாவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். Thanks Champika for being my Puri. And அடுத்தது என் தலைவன் லிங்கா, ஓடிடி உலகின் லியானோட டிகாப்ரியோ. அவர் நீங்கள் வாரம் ஒரு ஓடிடி ரிலீஸில் மீட் பண்ணிட்டுருக்கீங்க. இப்படிப்பா வாழ்க்கை எப்படின்னா இருக்குன்னா, எனக்கெல்லாம் ஓடிட்டு இருக்குடா, உனக்கு மட்டும் ஓடிடியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் அவங்ககிட்ட. ஆனால் லிங்கா யார் அப்படின்னா, நான் லிங்காவுடைய உழைப்பை தாண்டி நான் லிங்கா ஒரு டிராக்குலாவை தான் பார்ப்பேன். நான் ஒரு ஸ்கிரிப்டை நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்தா அப்படியே உறிஞ்சிருவான் அப்படியே. நான் அந்த மாதிரிலாம் ஒரு நடிகரை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு தடவை ஸ்கிரிப்டை படிச்சுட்டு அவனுக்கு அவ்வளோ ஃபோட்டோகிராஃபிக் மெமரி எப்படி, I don't know, it's too good. But Rahman sir வந்து ஆஸ்கர் வாங்கினதுக்கப்புறம் வெஸ்டர்ன் கண்ட்ரிலலாம் யார் இந்த ஏஆர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பழைய ஒர்க்கெல்லாம் எடுத்து பார்த்தாங்க. அந்த பழைய ஒர்க்கெல்லாம் ஏ என்னடா இதுக்கு முன்னாடிலாம் பயங்கரமெல்லாம் என்னமோ பண்ணியிருக்காரு அவருன்னு சொல்லிட்டு அவர் மேலே இருக்கக்கூடிய மரியாதை ரொம்ப அதிகமாச்சு. லிங்காக்கும் அப்படி ஆகும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா லிங்காக்கு தேவை ஒரே ஒரு பிரேக் தான். அந்த பிரேக் பானிபூரியில் கிடைச்சாலும் சரி, இதுக்கு அடுத்ததில் எதில் கிடைச்சாலும் சரி. ஆனால் யாராவது பேக் ஒர்க் பண்ணி லிங்கா பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா லிங்கா அடித்த பத்து பேரும் டான் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர். இன்றைக்கி எனக்கு என்ன சந்தோஷமாக இருக்குன்னா, தமிழ் சினிமா வந்து அந்த ஒரு ஹீரோ அப்படின்ற ஒரு இமேஜை தாண்டி நல்ல கதைகள்ன்ற ஒரு ஸ்பேஸ்க்கு மூவ் ஆகிடுச்சு. ஸோ நல்ல கதைகளை நோக்கி தமிழ் சினிமா ஆடியன்ஸ் மூவ் ஆகும்போது அந்த கதைக்களனுக்கான ஒரு அற்புதமான ஒரு மனிதனை அந்த கதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்குது, ஆடியன்ஸும் எடுத்துப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் மேக்ஸிமம் ஒரு ஒன் இயர் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ளே தமிழ் சினிமாவுடைய தவிர்க்க முடியாத ஒரு நடிகனாக லிங்கா இருப்பார்னு நான் நம்புகிறேன். இது என்னுடைய wish and my love for him.
பேரழகு பெட்டகமாக அறிமுகமானவர். மௌனத்தை கடந்து செல்லும் செல்லச் சிரிப்பு இவருடையது. பானிபூரி படத்தில் பூர்ணிமா சாரங்கபாரணி. கதையும் சதையுமாக வந்த diana champika அவர்களை பேச அழைக்கிறோம்.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Panipuri, firstly thanks to Full House Entertainment, Short Flix and Balaji Venugopal sir. இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு என்ன என்னை நம்பி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir. And thanks to my act co actors Linga is very supportive and all the other cast and crew எல்லாருக்கும் thanks. And so June twentieth short ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. நாங்கள் எல்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணி இது நடித்தோமோ அந்தளவுக்கு உங்களுக்கும் இது பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.